இன்னைக்கெல்லாம் வந்து இந்த கம்யூனிட்டி பேஸ்டில் படங்கள்லாம் வருது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் உண்டுங்குது இல்லையா? இதுக்கெல்லாம் அடித்தளம் போட்டவர் வந்து நம்ம சேரனுடைய இந்த பாரதி கண்ணம்மா படம் தான். சேரன் அப்படிங்கிற ஒரு இயக்குனர்ன்றது இந்த இளைஞர்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அந்த autograph மாதிரியான ஒரு படத்தை பார்த்துட்டு அதுக்கு அடுத்து லயிச்சு கொண்டாடுவாங்க. சேரன் அப்படிங்கிற ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டு அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா கஷ்டம். ஆனால் பொக்கிஷம் என்னன்னா அது ரொம்ப இழுத்தது தான் அந்த படத்துடைய ஒரு மைனஸ்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
ரீ ரிலீஸ் பற்றி நம்ம தொடர்ந்து பேசுகிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிட்டு தமிழ் சினிமாவிலேயே. நல்ல நல்ல சினிமாக்கள் வந்தால் கூட சூப்பர் ஹிட்டான பழைய படங்கள் ரிலீஸ் ஆகிற ஒரு காலம்.
ஆமாம்,
சேரனோட autograph வந்து மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை பற்றி பேசுவதற்கு முன்பு சேரனோட சினிமா autograph அதை நம்ம பேசலாம்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா நிச்சயமா பேசி ஆகணும் சார். மேலூர் கொட்டாம்பட்டியிலே பிறந்த நான் எப்படி சின்ன கலைவாணர் விவேக் ஆரம்பிப்பார், அது மாதிரி மதுரை மாவட்டம் மேலூரில் பிறந்தவர், சினிமா ஆசையில் ஊரை விட்டு ஓடி வந்தவர் கே எஸ் ரவிக்குமார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர்கிட்ட நவீன எஸ்பி முத்துராமன்னே அவரை சொல்லலாம். ரஜினி கமல்னு இருக்கிற எல்லா இயக்குநர்களையும் வச்சு பிளாக் பஸ்டர் கொடுத்த அவர்கிட்ட போய் ஒர்க் பண்ணவர். சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தார். சேரன் பாண்டியன், புரியாத புதிர், கே எஸ் ரவிக்குமார் சாரோட படங்கள் எங்கேயாவது அங்கங்கே ஒரு இடத்துல தென்படுறவர். அப்படிப்பட்ட ஒரு சேரனுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ கொடுத்த படம் ஹென்றி ப்ரொடக்ஷன்ஸோடைய தயாரிப்பில் வெளியான பாரதி கண்ணம்மா படம். பாரதி கண்ணம்மா படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு இன்னைக்கெல்லாம் வந்து இந்த கம்யூனிட்டி பேஸ்டில் படங்கள்லாம் வருது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் உண்டுங்குது இல்லையா? இதுக்கெல்லாம் அடித்தளம் போட்டவர் வந்து நம்ம சேரனுடைய இந்த பாரதி கண்ணம்மா படம் தான். படத்தை ரிலீஸ் பண்ணவே கூடாது, அது வந்து ஒரு பெரிய சட்ட சிக்கலை உண்டு பண்ணும் அப்படின்னு பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. படம் பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் தலையெழுதிக்கு வச்சு கொண்டாடினாங்க. அந்த படத்தோட ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, அந்த கதைக்களம் மட்டும் இல்லை, அந்த கதையையும் தாண்டி ஒரு உணர்வை வந்து ஒரு அழகா வெளிப்படுத்தியிருப்பாரு. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது வரைக்கும் குணச்சித்திர கதாபாத்திரம் சின்ன சின்ன காமெடிகள் உள்ள பண்ணிட்டு இருந்த நடிகர் வடிவேலு வந்து ஒரு இமலய உயரத்துக்கு ஆரம்பிச்சு அஸ்திவாரம் போட்டதும் அந்த படம் தான். பார்த்திபனுக்கும் அவருக்கும் உண்டான அந்த காமெடி இன்னமும் செல்லுலாயிட்டம்.
ஆமாம்,
எப்போ போய் பார்த்தீங்கன்னாலும் எள்ளுன்னா என்னையா இருப்ப, என்னன்னா என்ன இருப்ப, இந்த காமெடி வந்து மறக்க முடியாத ஒரு காமெடி. வடிவேலு அவர்களுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ அப்படின்னா அது அந்த படம் தான்.
முதல் படமே அவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்கை கொடுத்துட்டு ம் ஒரு சர்ச்சைக்குரிய படம், அவர் ஓப்பனிங்கும் கிடைச்சிது அவருக்கு.
பெரிய ஓப்பனிங்க, பெரிய சர்ச்சைகள். ஆனா அவர் அந்த படத்துல தான் சார் ஒரு கரெக்டான நியாயமான ஒரு காரணத்தை சொல்லுவார். கடைசியில விஜயகுமார் வந்து நான் பண்ண ஒரு விஷயம் இதை நீ என்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாமேடா அப்படின்ற ஒரு கேள்வியும், தன்னுடைய பெண் வந்து அப்பா கிட்ட இதை சொல்ல முடியாம தத்தளிக்கிற வந்து ஒரு விஷயத்தையும் ரொம்ப அழகா யதார்த்தமா காமிச்சிருப்பாங்க. இதை வந்து ஒரு சென்சிட்டிவா நீங்க அதை கொண்டு போகணும்னு நினைச்சிருந்தா கொண்டு போயிருந்திருக்கலாம். அதை அதை எப்படி முடிக்கணுமோ அதை அழகா ஹேண்டில் பண்ணி முடிச்சு கடைசியில வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணி காத்திருந்து ஒரு அழகா ஒரு ஒரு பேட்டர்ன்ல அதை முடிச்சிருந்திருப்பாரு. சரி, அவர் அந்த படம் அப்படிதான் எடுக்கிறாருன்னு பார்த்தா அடுத்து பொற்காலம் படம் வந்து
தொடர்ந்து ஒரு ஐந்து படங்கள் அவர் வந்து பண்ணிட்டே இருந்தார்.
பொற்காலம் படத்தை சார் சிங்கப்பூர்ல ஜனாதிபதி வந்து ஒரு காலத்துல தேசிய கீதமா ஒலித்த பாடல். தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து எங்க ஊர் கலாச்சாரத்தை பத்தி நீங்க எவ்வளவு பெருமையா பேசுனா இந்த ஒரு பாடல் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து வைரமுத்து அவர்களே இன்னும் எங்க போனாலும் சிலாகிச்சு பேசுற ஒரு பாடல். அந்த பாட்டும் சரி, அந்த படம் சொல்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. இன்னைக்கு நம்ம வந்து டெஃபன் டம்ப்பு, இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு பேர் வச்சுட்டோம். அன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளா என்ன சொல்லுவோம், கூணோ குருடு ஊனோ ஏதோ ஒரு நொண்டி, இப்படி ஒரு வார்த்தைகளால தான் நம்ம அவங்கள காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்து உடம்புல இருக்கிற குறைகள்லாம் ஒரு குறைகள்னு வடிவேலுக்கு ஒரு பாடலையும் வச்சு அந்த ஊனத்தையும் தாண்டி ஒரு விஷயத்தை வச்சு மண்பாண்ட தொழிலாளர்களோட அந்த வாழ்க்கையை பத்தி ஒரு விஷயத்த பேசி அந்த யாருமே பேசல.
சினிமால இது வரைக்கும் அது மாதிரி பேசுனது இல்லை. ம்,
மண்பாண்ட தொழிலாளர்கள் ஒரு ஒரு அதுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு யதார்த்தம் இருக்கு இல்லைங்களா. இன்னும் அந்த ஒரு பாடல்கள்லாம் வந்து ரிங்கார இருக்குது, கருவேலங்காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள அப்படிங்கிற அந்த பாடல்ல நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சூப்பர் பாட்டு அதெல்லாம். ம்,
புல்லு வெட்ட வந்த முத்தமாளுக்கும் விறகு வெட்ட வந்த வேலைமாயனுக்கும் பொருத்த நல்ல பொருத்தம்னு புரணி பேசுது. இதெல்லாம் வந்து அந்த கிராமத்து வரிகள் நம்ம நம்ம சில அப்படியே கடந்து போறோம். ஆனா அந்த பாடல் வரிகளை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு கிராமத்துக்குள்ளே அப்படியே பயணிச்சுட்டு போயிடலாம். அது மாதிரி ஒவ்வொரு பாடலுமே முத்தாய்ப்பான.
இப்போ இந்த போராளே பொண்ணு தாயி புழுதி காட்டில் மனசை விட்டுன்னு சொல்லுவாங்க பாரதி ராஜா படத்துல.
ஆமா
அந்த பாட்டோடைய அந்த இது இருக்கும், அந்த லிரிக்கல் இது இருக்கும், ஒத்திசைவு.
ஆமா லிரிக்கல் இருக்கும். அந்த பாடல் அந்த படமும் செம்ம ஹிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எல்லாருமே வந்து திருப்பி கவனிச்சாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒருத்தவங்க நம்ம இப்படி விட்டுறக்கூடாது அப்படிங்கிற இடத்துல வந்து தனித்து விடப்பட்டவர்கள் அப்படின்னு குடும்பத்திலே இருந்த இந்த மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே கவனிக்கப்பட்டார்கள். அதற்கு காரணம் சேரனுடைய இந்த படம்.
இல்ல, சேரனுடைய முதல் படத்துல இருந்தே பார்த்தா அவர்கிட்ட ஒரு மெசேஜ், ஒரு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சுதான் அந்த படங்களே எடுக்கிறாரு அவர்.
நிச்சயமா சமூகத்துல இருக்கிற அழுக்குகளை சவுக்கடி சொல்ற மாதிரி அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு சார். மூன்றாவது படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். பட் படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெருசா போல, பயங்கர அதுவும் விமர்சனத்தை தான் தந்துச்சு. அந்த படம் Desiya Geetham. For the first time யாருமே யோசிக்காத ஒரு பிளாட்டை யோசிக்கிறாரு. என்னன்னா, ஒரு முதலமைச்சர், உச்சத்துல இருக்கிற ஒரு முதலமைச்சர் ஒரு கிராமத்துல நடக்கிற ஒரு அடிப்படை வசதி உள்ள எதுவுமே இல்லாத ஒரு கிராமத்துல மக்கள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, ஒரு ஏரி குளம் இது கூட இல்லாம எவ்வளவு வறுமையின் விளிம்புல இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எத்தனை மனு கொடுத்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. முதலமைச்சரை கூப்பிட்டு இங்க உட்கார வை, அப்ப தெரியும் அவருக்கு நம்ம கஷ்டம் என்ன என்னன்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சரை கடத்தி கூட்டிட்டு வந்து கற்பனை கடத்தி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு எங்க ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பாரு, அவரையே வந்து ஒரு மொட்டையை போட்டு உட்கார வச்சு இது எல்லாத்தையும் பாருங்க அப்படின்னு.
ஒரு கற்பனை தான் இது. ம்.
இப்ப படம் பார்க்கும்போது அது சூப்பரா இருக்கும் சார். ஒருவேளை அவர் வந்திருந்தாருன்னா கூட அந்த விஷயங்கள் புரிஞ்சிருந்திருக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு நமக்கு நல்லா தெரிஞ்சது.
இப்ப சில படங்கள் தியேட்டரிக்கலா சக்சஸ் ஆக மாட்டுது, ஆனா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வந்து ஓஹோன்னு ஓடிட்டு இருக்கு.
ஓஹோன்னு ஓடி. ஆனா அந்த படம் அவருக்கு முதல் தேசிய விருதையும் வாங்கி கொடுக்குது.
ஆமா.
அந்த படம் வந்து கிரிட்டிக்கலா பெருசா பேசல, அது அப்பயும் ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணுச்சு அந்த படம். அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணும், ஆனா வந்து ஒரு முக்கியமான அழுத்தத்தை ஒண்ணு கொடுக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் நிறைய ட்ரை பண்ணி அடுத்து ஒண்ணு பண்ணாரு பாருங்க, வெற்றி கொடி கட்டுன்னு. இன்னைக்கெல்லாம் நம்ம ஸ்கேம், ஆன்லைன் ஸ்கேமு, ஜாப் ஃப்ராடுன்னு நிறைய பேசுறோம். அன்னைக்கே அந்த ஜாப் ஃப்ராடை பத்தி
இல்ல, முதல் முதல் நம்ம தமிழ்நாட்டுல ஜாப் ஃப்ராடுன்னா இந்த வெளிநாட்டுக்கு அனுப்புறது தான்.
வெளிநாட்டுக்கு அனுப்புறதா,
அங்க வந்து பெரிய வேலைன்னு சொல்லி அனுப்பி ஒட்டகம் மேய்க்க வைக்கிறது.
ஒட்டகம் வைக்க வர்றது
அது வந்து எங்க ஊர் பக்கம்லாம் அது ரொம்ப பிரபலம். அது
நிறைய சார். இப்போ காரைக்குடி பரமக்குடி பக்கம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அப்படித்தான் அனுப்பிச்சு விடுவாங்க. அதுலயே அங்க அந்த கள்ளத்தொண்டில் இலங்கை அகதிகள் நிறைய பேர் அங்க உள்ள வர ராமேஸ்வரம் பக்கத்துல வரவங்களாம் உங்களுக்கு லண்டனுக்கு அனுப்பிச்சு விடுறேன், சிங்கப்பூருக்கு அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்லாம் சொல்லி ஏமாத்தி கொண்டு போய் இது இந்த இந்த அவலம் அப்போ ஒரு பெருசா நடந்துச்சு.
இல்ல, எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா மலேசியாவில் சிக்கி தவிக்கிறார்கள், சிங்கப்பூரில் சிக்கி தவிக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் தான் வந்துகிட்டே இருக்கும்.
சீட்டு, ஆமா, சிக்க வைக்கிறார்கள் அப்படின்னு அதை அழகா எடுத்துட்டு இருப்பாரு. இப்போ ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, பணத்தையும் இழந்துருச்சு, ஒருத்தர் ஏமாந்துட்டான். இப்போ நடுத்தர நினைக்கணும், குடும்பம் வந்து ஒட்டு மொத்தமா வந்து வறுமையின் விளிம்பில் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது புதுசா ஒண்ணு சிந்திச்சு அந்த குடும்பத்துக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அதே சமயம் பணமும் வரணும்னு இவங்க ஒரு ஒரு மாற்று வழியை சிந்திக்கிறாங்க. சிந்திச்சு அந்த ஒரு விஷயத்த என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்றாங்க. அது நீங்க படமா பார்க்கும்போது அவ்வளவு கருத்து இருக்குல்ல, ஆனா அவர் வந்து ரொம்ப அழகா ஒரு கமர்ஷியல் எடுத்துட்டு போயிருப்பார். வடிவேலுடைய அந்த துபாய் காமெடி இன்னைக்கு நம்ம என்னைக்கு நம்ம பேசாம இருந்திருக்கோம்.
ஆமா, துபாயா அபுதாபியா?
அபுதாபியா, பக்ரீனா, துபாய் குறுக்குச்சந்து, முதல் தெரு, அந்த ஒட்டகத்துல பால் போடுற மாதிரி
ஆமா, அது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அந்த ஜோக்கு.
ஒட்டகத்துல பால். அதை விட அந்த பாட்டு ஒண்ணு இருக்கு பாருங்க, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, நம்ம ஒரு சூப்பர் ஸ்டாரு. இப்போவும் அது நம்ம எங்க போனாலும் அந்த ஒரு பாட்டை வந்து சிலாயிச்சு கொண்டாடுறது. நெய்வேலி ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதை காமிக்கிறாரு அந்த பாட்டுல ஒண்ணு, thank you கடவுளே thank you கடவுளேன்னு பாடல. அது அதுதான் ஒரு விஷயத்த ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு அதை வித்தியாசமான கதைக்களத்துக்குள்ள வந்து ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்படி பண்ணவர் அடுத்து ஒரு பாண்டவர் பூமின்னு ஒண்ணு பண்ணாரு பாத்தீங்களா, அதுதான் சார் ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். நகர்மயமாக்கல்னால எத்தனை கிராமப்புறங்கள்லாம் அழியுது, தொழிற்சாலையினால விவசாயி எந்த அளவுக்கு உருக்குலைஞ்சு போகுது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த மட்டுமே எடுக்காம அதுல ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒரு நீண்ட வருட ஒரு சண்டையை முடிக்க வைக்கிறதுக்கு ஒரு விஷயம், கூட்டு குடும்பம்.
கூட்டு குடும்ப
இப்போ நிறைய பேர் வந்து
தவமாய் தவம் இருந்தும் அதே மாதிரி இதுதான், ஒரே லைன் தான் அது.
ஆமா ஆமா வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, இந்த வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த குடும்பமே ஏதோ ஒரு பிரச்சனையால ஊரை விட்டு போய் திருப்பி ஊருக்கு வரும்போது அந்த ஊரே ஒரு மாதிரியா இருக்கும்போது அந்த உறவு, அந்த நட்பு, அந்த பாசம் ஒரு மாதிரி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அரு-, அருண் விஜய்க்கு வந்து அன்னைக்கு அந்த படம் ஒரு பெரிய விஷயம்.
ஆமா ஆமா ஆமா.
அதுல வந்து முதல் தடவையா காதலுக்கு நிறைய பாடல்கள் வந்திருக்கும். ஆனா ஒரு, ஒரு பெண் ஒரு ஆண் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நட்பு, அது நட்பா காதலா அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்கு.
sneha எழுதின பாட்டு, சில நேரம் காதலர்களும் நண்பர்களாக மாறுவதுண்டு அப்படின்னு வரும் அதுல.
ஆமா, அஹ் தோழா தோழா சாங் இன்னைக்கு பல பேர் வந்து அந்த ஒரு நட்பா காதலான்னு தெரியாம ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கவங்க எல்லாருமே அந்த ஒரு பாட்டை கேட்டு தெரியும்.
ம்.
அவர் படங்கள்ல பாடல்கள்ங்கிறதுக்கே ஒரு தனியா வந்து ஒரு பெருமிதம் சார். அது அவ்வளோ சூப்பரா ஒண்ணு பண்ணி வச்சுட்டு போயிருவாரு.
எல்லா பாட்டுலயும் ஒரு பாட்டு இருக்கு அப்படி, எல்லா படங்கள்லயும்.
அதுக்கடுத்து அவர் நிறைய ட்ரை பண்ணாரு. பொக்கிஷம்னு ஒரு படம் பண்ண ட்ரை பண்ணாரு, என்னமோ ட்ரை பண்ணாரு, பட் முடியல. ஃபைனலா ஆட்டோகிராஃபுக்கு தான் அவர் போனாரு. பிரபுதேவா வச்சு ட்ரை பண்ணாரு, நிறைய பேர், ஈவன் விஜயை வச்சு கூட அந்த கதைக்கு ட்ரை பண்ணாரு.
autograph வந்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் மாதிரி ஆயிட்டு.
ஆமா, நம்ம முதல்ல கேட்ட அந்த autograph இதுதான். எங்கெங்கேயோ ட்ரை பண்ணி ஃபண்டு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அவரா ரெடி பண்ணி வேற வழியே இல்லாம நம்மளே நடிக்கிறோம். அவரை நடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தங்கர் பச்சானுடைய அந்த படம் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ரொம்ப இதா இருந்துச்சு. ஸோ தங்கர் பச்சான் படத்தில் நடிச்சதுனால இவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி ஓகே நம்ம இதுல பண்ணிடலாம்.
ஆனா நிறைய பேர்ட்ட அந்த கதையை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஏகப்பட்ட பேர்கிட்ட சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட பிரபுதேவா அப்போ பீக்கில் இருந்த டைம் விக்ரம்கிட்ட சொல்லியிருக்காரு, விஜய் சார்ட்ட கூட அப்ரோச் பண்ணி அந்த கதை களத்தை எல்லாமே வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து எ- எத்தனை பேருக்கிட்ட என்னதான் சொன்னாலுமே வந்து அது பெருசா அப்ரோச் ஆகல. அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பண்ணும்போது சரி நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்றாரு. தமிழ் சினிமால அடுத்த ஒரு பெரிய புரட்சி என்னன்னா, நான்கு ஒளிப்பதிவாளர்களை வச்சு ஒரு
வெவ்வேறு காலகட்டங்களை படம் பிடிச்சிருக்காரு.
வெவ்வேறு காலகட்டங்கள், அஹ், அது அது வந்து பார்க்கறதுக்கு இயல்பா இருக்கணுன்றதுக்காக. ஏன்னா ஒவ்வொரு ஒளிப்பதிவாளருக்கும் ஒரு விதமான சிந்தனை இருக்கும், அதை எப்படி காட்டணுன்றது அதை அவர் அழகா பார்த்து எடுத்து, அஹ், அதே மாதிரி இந்த sneha, கனிகா, இந்த மாதிரி ஒரே கா வரிசையில் இருக்கிற நடிகையில எல்லாமே மல்லிகா இப்படியே வச்சு ஒரு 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 பள்ளி பருவ காதல், ஒரு கல்லூரி பருவ காதல், வேலைக்கு போகும்போது இருக்கிற ஒரு அது ஒரு புரிதல், அப்புறம் கா திருமணத்துல வந்து முடியும் போது ஒரு ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு ஒரு வாழ்க்கையை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு.
வேலைக்கு போனப்போ ஒரு காதல்.
இன்னைக்குமே வந்து அஹ், பல பேருக்கு வந்து இன்ஸ்பிரேஷனே வந்து அந்த autograph தான். இன்னைக்கு நம்ம அஹ், மலையாளத்துல பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்டான, அது மூலமா பயங்கர பிரபலமான சாய் பல்லவி முதற்கொண்டு அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனே வந்து autograph தான்.
இப்ப இந்த நைன்டி சிக்ஸ் வந்தபோது கூட இந்த படத்தோட autograph மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அந்த இயக்குனரே சொல்லியிருக்காரு, சேரன் மறுத்திருக்காரு, இல்ல நைன்டி சிக்ஸ் தனித்துவமான படம், ஆட்டோகிராஃபுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ஆ.
ஆனால் மெய்யழகன் இயக்குனர் பிரேம்குமார் என்ன சொல்றாருன்னா, இருந்தா என்ன, அந்த படம் ஒரு லெஜெண்டரி மூவி, ஐகானிக்கா இருக்கிற படம், அதோடைய சாயல் இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி பெருமையா தான் அதை சொல்றாரு.
ஆமா சார், அதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன். ஆமா, இப்போ நீங்க உங்களுக்கு ஆட்டோகிராஃபோட ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் என்னன்னா, நீங்க பள்ளி காதலை மட்டும் எடுத்துக்கோங்களேன். அது இன்னமும் நீங்க எங்கேயாவது போய் ஹாப்பி வயசுக்கு வந்தடே அப்படின்னு சொல்லி எங்கேயாவது யாராவது சொல்றாங்கன்னா என்ன ஆட்டோகிராஃபா அப்படின்வாங்க. அதுல sneha கேரக்டர், திவ்யா கேரக்டர் யாராவது என்ன ஆட்டோகிராஃபா அப்பெல்லாம் அந்த அங்க இருக்கிற பாதி பேர் வந்துட்டு யாராவது ஒரு மலையாள பொண்ணை யாராவது ஒருத்தவங்க லவ் பண்றாங்க அப்படின்னா என்ன ஆட்டோகிராஃபா, அந்த கேள்விகள் வரும். இப்போ
இன்னொன்னு மெல்லிய உணர்வுகளை படத்துல விவரிச்சா ஓடுங்கிறத நம்பிக்கை கொடுத்த படம் இது. ஏன்னா ஒரு ஸ்டண்ட் அது இதுன்னு எதுவுமே ஒரு இது இல்லாம வயலண்டா இல்லாம ஒரு காதலை மட்டும் பேசிய படம் இல்ல இது.
ரெண்டு முக்கியமான இன்னொரு முக்கியமான ஒரு பில்லர்னா அதுல பரத்வாஜோட இசை தான் சார். அவரவர் வாழ்க்கையில ஆயிரம் ஆயிரம் இது இப்படி இந்த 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 அப்படி பாட ஆரம்பிச்சாலே உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். ஞாபகம் வருது ஞாபகம் வருதுன்னு சொன்னாலே ஒரு மாதிரி போயிடும். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது பாடல்ல நீங்க எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். கிழக்கே பார்த்தேன் விடியலா இருந்தா அன்பு தோழி ஒரு பக்கம் ஒரு ட்ரெண்ட்ல இருக்கும். ஒரு சாங்கு தமிழ் மலையாளம், அது அப்படியே எப்படி வந்து இவர் மலையாளம் கத்துக்கிறாரு தமிழ் கத்துக்கிறாருன்னு மனசுக்குள்ள மனசுக்குள்ளே தாகம் வந்தல்லோ வந்தல்லோ சேரனே எழுதின நினைவுகள் நெஞ்சினில் பல பேரோட லவ் ஃபீல்.
வந்தல்லோ அப்படின்னு வரும்ல ஏதோ
அந்த அன்றைய காலகட்டங்களில் சேது பிரபலமான ஒரு படம். நினைவுகள் நெஞ்சினில் புதைந்ததுனால அப்படின்னு இந்த பாட்டு டோட்டலாகவே மாத்துச்சு. இந்த பாட்டு வந்ததுக்கப்புறம் பல பேர் வந்து சேது பார்த்துட்டு ஒரு மாதிரி லவ் ஃபீல் இருந்தவங்களாம் சேதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குடா அப்படிங்கிறது அந்த sneha கேரக்டர் பார்த்துட்டு திவ்யா ஒரு நட்பு அப்படிங்கிற அளவுக்குலாம் அதுல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு.
இல்ல. இப்போ உள்ள காலகட்டத்துல இன்றைய இளைஞர்களுக்கு autograph என்ன மாதிரியான உணர்வு அனுபவத்தை தரும் அது இந்த படம்?
இன்றைய இளைஞர்களுக்கு சார் அது நம்ம படம் பார்த்தனால என்னன்னா நிறைய ட்ரிம் பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே இப்போ என்னன்னா ஒரிஜினல் காப்பி கேட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ காப்பி கேட்டை பார்த்துட்டு ஒரிஜினலே இது பிரேமம் படம் மாதிரி இருக்குப்பா, நைன்டி சிக்ஸ் படம் மாதிரி இருக்குப்பா அப்படிங்கிற ஒரு இருக்கும். ஆனால் நான் ரீசெண்டாக நம்ம நிறைய ரீ ரிலீஸ் படங்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். இப்போ நமக்கே வந்து நிறைய படங்கள் நம்ம அதுக்குள்ளேயே டிராவல் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால படங்கள் சில நேரங்கள் நம்ம அன்னைக்கு பார்க்கும்போது கொண்டாடப்பட்ட படங்கள் இன்னைக்கு பார்க்கும்போது சில சமயம் நமக்கு போர் அடிக்கும். ஆனால் autograph பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு போர் அடிக்கிற விஷயங்களே இல்லை. சேரனும் நிறைய விஷயங்கள் மெனக்கெட்டு இருக்காரு, நிறைய இடங்களை ட்ரிம் பண்ணியிருக்காரு. பார்க்கும்போது அந்த கதை என்ன உணர்வை கடத்தணுமோ அதை கரெக்டாக கடத்தணும் அப்படிங்கிறதுல மட்டும் சென்சிபிளாக இருந்திருக்காரு. ஸோ that எனக்கு என்னன்னா சேரன் அப்படிங்கிற ஒரு இயக்குனர்ன்றது இன்றைய இளைஞர்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பா அந்த autograph மாதிரியான ஒரு படத்தை பார்த்துட்டு அதுக்கடுத்து லைட்ஸ் கொண்டாடுவாங்க. சேரன் அப்படிங்கிற ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா கஷ்டம். ஆனா இன்றைய இளைஞர்கள் இதை பார்த்துட்டாங்கன்னா இப்படி ஒரு படம் தமிழ்ல வந்திருக்குங்கிறது நமக்கு தெரியாம போச்சுடா. ஏன்னா அது தெலுங்குல தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, மலையாளத்தை கொண்டாடுறாங்க, அந்த படத்தை அதுக்கடுத்து எத்தனையோ லாங்குவேஜ்ல ரைட்ஸ் வாங்கி பண்றாங்க. சேரனுக்கு லைஃப்ல இப்படி ஒரு ப்ராஃபிட் கிடைச்சதே கிடையாது, அப்படி ஒரு படம். அதுக்கடுத்து அவர் பண்ணாரு பாருங்க தவமாய் தவம் இருந்து. பல பேர் வந்து இந்த அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகாத சண்டைகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்பாவை பார்த்து அழுது தருணம்லாம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் எங்க அப்பா அதிகபட்சம் ஒரு மூணு நான்கு படத்துக்கு தான் வந்து நானே காசு தரேன் நீ போய் படம் பார்த்துட்டு வான்னு சொல்லுவார். அதுல ஒரு படம் தவமாய் தவம் இருந்து படம் பார்க்கும்போது நமக்கே வந்து அப்பானா எவ்வளவு உன்னதமானவங்க, அவர் எவ்வளவு ஒரு பெருமையானவர், நம்ம வந்து ரொம்ப அவங்களுடைய தொழிலையோ அவங்களுடைய அந்த குடும்ப சூழலையோ
அந்த வயதில் நமக்கு தெரியாது, நம்ம நார்மலா நடந்துக்குவோம்.
தெரியாம நம்ம, ஆனா அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு கண்ணில் நம்மளே அறியாம ஒரு கண்ணீர் தண்ணி வரும். அப்பாவுடைய வலி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் இருக்கும். தவமாய் தவம் இருந்து சிலாயிச்சு கொண்டாட வேண்டிய ஒரு படம். அப்படி ஒரு படத்தை எடுத்த மனுஷன், இவ்வளவு உயரத்துல இருந்த அந்த மனுஷன் அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் டைம் ராஜா சார் கூட மாயா கண்ணாடின்னு ஒரு படம் பண்றாரு. அங்கதான் சார் அவருடைய ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை ஆரம்பிச்சது. அந்த படம் அவர் ஏன் பண்ணாரு அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா அது வரைக்கும் அவர் ஒரு சமூக கருத்தை சொன்னாரு. சினிமாவில் ட்ரை பண்ணி சினிமாவில் தோக்குற ஒரு விஷயத்த சினிமாவில் ஜெயிச்ச ஒரு இயக்குனர் பேசலாமா அப்படிங்கிற ஒரு பெரிய, ஆமா, அது வந்து ஒரு தப்பான கதையா மாறிடுச்சு.
ம் உள்ளுக்குள்ளேயே அதை வச்சுட்டாரு, கதைக்குள்ள. ம்
நீ ஜெயிச்சிட்டல, அப்ப நானும் அந்த இடத்துல ஜெயிக்கிறது தானே வரணும் அப்படின்னு ஒரு பர்சனலாக கனெக்ட் ஆயிடுச்சு அந்த இடத்துல. அதே மாதிரி பாடல், அவரோட ஹேர் ஸ்டைலு இவ்வளவோ அதுல ராஜா சார் மியூசிக் அப்படி இருந்தும் அந்த படம் பெருசா ஷைன் ஆகலை. அதுக்கடுத்து பொக்கிஷம்னு ஒரு படம் பண்ணாரு. பொக்கிஷம்ல அந்த கதைக்களம் நல்ல கதை, ஆனா ரொம்ப லென்த்தா ஜவ்வா இழுத்துட்டாரு. அவ்வளவு தூரம் அதை இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் கூட நிறைய பேரோட அந்த ரிங்டோன் நிலா நீ வானம் காற்று அப்படிங்கிற அந்த பாடல்லாம் ரிங்காரா இருக்க பாட்டு சபீஷ் முரளியோட இசையில. ஆனா பொக்கிஷம் என்னன்னா அது ரொம்ப இழுத்ததுதான் அந்த படத்துடைய ஒரு மைனஸ். அப்படியே இருந்தாரு. ஆனா மறுபடியும் அவர் தான் ஒரு சில விஷயங்களுக்கு முன்னோடியா இருந்தார். இப்போ கமல் சார் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் விஸ்வரூபம் படத்துக்கு வந்து நான் வந்து டேரக்டா டிவியில போட போறேன் அப்படிலாம் நம்ம பேசுறோம் இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி அவர் வந்து சினிமா டு ஹோம் சிடியோட தொல்லையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜே கே எனும் நண்பனின் வாழ்க்கைன்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு ஓன் ப்ரொடக்ஷன்ல எடுத்து அந்த படத்தை வந்து அவர் நினைச்சிருந்தா இங்கே டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம்.
ஆ அது ஒன்று பண்ணாரு, ஒன்று
ஆனா இது வந்து எல்லாரும் பார்க்கணும், எல்லாருக்கும் பார்க்கணும் அப்படின்னு ஒரு டிவிடி ஐம்பது ரூபா, யாரெல்லாம் பணம் கட்டுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே நாங்கள் டிவிடி கொடுக்குறோம், நீங்க அந்த ஏரியாவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சி டு ஹெச் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பயங்கர எதிர்ப்பு, டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்ல எதிர்ப்பு, எக்ஸிபியூட்டர் அசோசியேஷன்ல எதிர்ப்பு, பயங்கர எதிர்ப்பையும் தாண்டி தான் அவர் பண்ணாரு.
தயாரிப்பாளர்களே எதிர்ப்பாங்க. ஆனா அது ஒன்றும் பெரிய சக்சஸ் ஆகலை அந்த இது முயற்சி.
பெரிய சக்சஸ் ஆகல, பெரிய ஃபெயிலியர். ஜேகே எனும் நண்பனின் வாழ்க்கையுமே ஒரு முக்கியமான ஒரு கருத்தை தான் சொல்லுச்சு. என்னன்னா அளவுக்கு அதிகமாக பைக் ஸ்பீடில் போறதுனால என்னென்ன விபத்துகள்லாம் வருது, ஒரு விபத்து நடந்து அவன் இறந்துட்டு போயிடுறான், அதனால அந்த குடும்பம் எப்படி பாதிக்க பாதிப்புக்குள்ளாகுது, அதனால இருந்து அவங்க வெளியில வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை தான் அதில் சொல்லியிருப்பாரு. என்னன்னா ஒரு நல்ல படம் யாருனாலையும் பார்க்க முடியாம போனதுக்குன்னா அவர் எடுத்த அந்த ஒரு முடிவு. அதுக்கப்புறம் இன்னைக்கு அது காலங்கள் மாறிடுச்சு, வேற மாறிடுச்சு. ஆனா அன்னைக்கு அவர் அட்வான்ஸா அதை யோசிச்சார். ஓவராலா இதுதான் சேரன். என்னை பொறுத்த வரைக்கும் சேரன் வந்து ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இயக்குனர், நடிகர், கலைஞர்.
அவருக்கு ஒரு வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லி ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.